ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் செல்வமே, உன் சாய்தேவா உன்னிடத்தில் உனக்காக பேசுவதற்காக, உன் காயங்களுக்கு மருந்து போட, உன் மனக்காயங்களை தீர்த்து வைக்க உன்னை காண வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன் தந்தை எப்போது உன் மனதிற்கு ஆறுதலான பதிலை சொல்லி நிம்மதியை கொடுப்பார் என்று நீ காத்திருந்தாயல்லவா? அதற்கான தீர்வைத்தான் இன்று உன் சாயப்பா உன்னிடம் சொல்ல வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நான் சொல்வதை தெளிவாக கேள். இந்த உலக வாழ்க்கையில் ஒன்றை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவும் இங்கு நீயாக நடத்தவில்லை, யாராலும் நடத்தப்படவில்லை. அனைத்தும் காலம்தான். காலத்தின் கையில்தான் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்த உறவை நினைத்து நீயும் அவரிடம் வேண்டாம் என்று பேசிவிட்டு வந்தாலும், இப்போது நான் நினைப்பது போல் அவர் என்னை நினைப்பாரா? என்னுடைய நினைவுகள் அவரிடம் இருக்குமா இருக்காதா என்ற சிந்தனையில் உன் மனதை நீயே காயப்படுத்திக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, கவலைப்படாதே. உண்மையான அன்பு என்றும் தோற்று போகாது. உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கிய உறவு நீ உண்மையாக உயிராக தூய்மையான உன் அன்பை கொடுத்திருந்தால் நிச்சயமாக அது உன்னை தேடி வரும். உனக்காக படைக்கப்பட்ட ஒன்று நீ வேண்டாம் என்று சொன்னாலும் நிச்சயமாக அது உன் கையில் கிடைக்கும் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன் சாயப்பா நான் பலமாக மாற்றிக் கொடுப்பேன். உன்னை விட்டு போன உறவுகளை நினைத்து நீ கலங்கி நிற்காதே. உன் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான வழியை நோக்கி உனக்காக செல். எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். பிறகு பார், நீ நினைத்த வாழ்க்கை நிச்சயம் உன் கையில் சேரும். இது சாயின் வாக்கு. சரியாக கேட்டு தெளிவாக புரிந்து கொள். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.